நான் சொன்ன கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுச்சு, நான் சொன்ன கருத்துக்கள் விஜய் அவர்களுக்கு எதிராகவே பரப்பப்பட்டுச்சு, அதை திட்டமிட்டு பரப்பிட்டாங்க அப்படின்னு அஜித் அவர்கள் சொல்வது என்பது உண்மையிலே அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. தன்னை கிட்டத்தட்ட 25-30 ஆண்டுகளாகவே மிகவும் கேவலமாக, கீழ்த்தரமாக, அசிங்கமாக, ஆபாசமாக சொல்ல போனா அஜித் அவருடைய குடும்பம் குறித்தும், அவருடைய மனைவி பிள்ளைகள் குறித்தும், அவருடைய தனி மனித வாழ்க்கை குறித்தும் மோசமா சித்தரிக்கக்கூடிய விஜய் ரசிகர்களை அவர் வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லாம கடந்து போவது என்பது, ரசிகர்கள் மட்டுமே காரணம் என்று சொல்லாதீங்க இந்த சம்பவத்துக்கு என்று சொல்வது என்பது அஜித் அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. தன்னை விமர்சிக்கிறவன் தான் அஜித் அவர்களுக்கு தெரியாதா? சமூக வலைதளங்களில் விஜயனுடைய ரசிகர்கள் அஜித் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய மனைவி பிள்ளைகளுடைய படங்களை மார்பிங் பண்ணி எந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியாத? சமூக வலைதளத்தை ஆக்டிவா பார்க்கக்கூடிய ஆள் தான் அஜித் அவர்கள். அப்படி பார்க்கறதுனால தான் கரூர் சம்பவத்தில் இப்படி எல்லாம் பேசுறாங்க. அவர் குறிப்பிட்ட ஒரு யூடியூபர் சொல்றாரு, அந்த வலைப்பேச்சு அப்படிங்கிற ஒரு யூடியூபர் தான் வந்து அஜித் அவருடைய பேச்சை வந்து இந்த பிஸ்மி அந்த இருப்பாங்களே அவங்க வந்து தவறா திரிக்கிறாங்க, அதை அவங்கள குறிப்பிட்டு தான் பேசுறாரு. முன்னாடிலாம் அரசியல் பேசுற யூடியூப் பாங்க, இன்னைக்கு சினிமா பேசக்கூடிய ஆட்கள் வந்து அரசியல் பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னு அவங்கள தான் சொல்றாரு.